திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 342, அதிகாரம் துறவு. கிமு 563ஆம் ஆண்டு கபிலவஸ்துவின் பேரரசரான சுத்தோதனா என்பவருக்கு நேபாள நாட்டில் உள்ள லும்பினியில் ஒரு குழந்தை பிறந்தது. அவர் தனது குழந்தையின் பெயர் சூட்டு விழாவிற்கு அனைவரையும் வரவழைத்தார். அவ்விழாவிற்கு வந்த துறவி ஒருவர், இந்த குழந்தை உலகம் போற்றும் துறவியாக வருவான் என்று தனது ஞானத்தால் அறிந்து சொன்னார். தனது மகன் உலக இன்பங்களை துறந்து துறவரம் பூண்டு விடுவான் என்று அஞ்சிய அரசர் அக்குழந்தைக்கு வெளி உலகத்தை காட்டாமல் அரண்மனைக்குள்ளே ஆடம்பரமாக வளர்த்து வந்தார். இளவரசனாக வளர்ந்ததும் 16வது வயதில் திருமணமும் செய்து வைத்தார். ஒரு குழந்தையும் பிறந்தது. ஆனால் இளவரசன் அரச வாழ்வின் மீது பற்றற்றவராக இருந்தார். அரண்மனை வாழ்க்கையையும் இல்லற வாழ்க்கையையும் வெறுத்து போனதால் ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் அரண்மனையை விட்டு வெளியே சென்றார். வழியில் அவர் ஒரு முடமான முதியவர், ஒரு நோயுற்ற மனிதன், ஒரு பிணம் ஆகியவற்றை பார்த்தார். பிறப்பு, முதுமை, நோய் மற்றும் இறப்புக்கான காரணத்தை கண்டறிய முயன்றார். அரண்மனை வாழ்க்கையையும் அனைத்து உடைமைகளையும் துறந்து துறவற வாழ்க்கை மேற்கொள்ள முடிவு செய்தார். அனைத்தையும் துறந்து ஒரு நாள் இரவில் தனது அரண்மனையை விட்டே வெளியேறினார். தனது கேள்விகளுக்கு பதில் தேடி பல்வேறு மடங்களுக்கும் ஆசிரமங்களுக்கும் சென்றார். உண்மையை கண்டறிய ஒரே வழி தியானம் என்று உணர்ந்தார். பின்னர் பனாரஸ் அருகே ஒரு போதிமர நிழலில் தியானத்தில் அமர்ந்தார். ஞானம் ஒன்றையே தனது குறிக்கோளாக கொண்டிருந்தவருக்கு உலக மாயைகள் பல்வேறு விதமான இடையூறுகளை கொடுத்தன. எதையும் பொருட்படுத்தாமல் 49 நாட்கள் தொடர்ந்து தியானத்தில் இருந்து ஞானோதயம் பெற்றார். ஆசையே உலகத்தில் உள்ள எல்லா துன்பங்களுக்கும் ஆணிவேர் என்ற கருத்தை மக்களுக்கு உணர்த்தினார். உலகம் முழுமையும் அதனை போதித்தார். எண்ணற்ற சீடர்கள் அவரின் போதனைகளை ஆதரித்து பின்தொடர்ந்தனர். அரண்மனையில் பிறந்த சித்தார்த்தன் என்ற அந்த குழந்தை பின்பு உலகமே வியந்து போற்றும் புத்தரானார். ஒருவன் துன்பமில்லாத நிலையை விரும்பினால் பொருட்களின் மீதுள்ள பற்றை துறக்க வேண்டும். அதன் பிறகு அவன் உலகில் பெறக்கூடிய இன்பங்கள் பலவாகும் என்பதை வேண்டின் உண்டாக துறக்க, துறந்தபின் ஈண்டு இயற்பால பல என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பொருளின் மீது நாட்டம் துன்பம், நாட்டமில்லாத வாழ்வே இன்பம்.